ஓம் வசி ஓம். இந்த பிரபஞ்ச ரகசியத்தை இன்று நாம் தெளிவாக புரிந்தால் நாம் இறந்த காலமும் நிகழ்காலமும் எப்படி நம்முள் இயங்குகிறது என்பதை உணர முடியும். உதாரணமாக இந்த ஆடி அமாவாசை 2025 நாம் சிறப்பாக கொண்டாட இருக்கின்றோம். இந்த அமாவாசை கொண்டாடும் மனதோடு ஒரு சின்ன ஆத்ம விசாரணையை மேற்கொண்டேன். அந்த ஆத்ம விசாரணை தான் என்னுடைய இந்த நிகழ்கால நினைவையும் இறந்த கால நினைவையும் கடந்து எதிர்காலத்தை பற்றி முழு அனுபவத்தை கொடுத்தது. இதை நல்லாக நாம் அனைவரும் புரிந்து கொள்வோம். நாம் பார்க்கின்ற இந்த நிலாவில் சந்திரனில் இயக்கம் பூமியை சுழன்று கொண்டிருக்கும் சந்திரனானது அந்த சந்திர சுழற்சியில் நாம் பார்க்கின்றோம். அதன் மையத்தில் இயங்குகின்ற சூரியனும் சூரியனுடைய மையத்தில் இயங்குகின்ற ஒரு ரகசியமும் பூமியை சந்திரன் சுழண்டு வருவதும் பூமி சூரியனை சுழண்டு வருவதும் இயற்கை ரகசியமாக இருக்கின்றது. இதில் இறந்த காலமும் நிகழ்காலமும் நாம் புரிந்து கொள்ள ஒரு அனுபவத்தை ஆராய்ச்சியில் மேற்கொண்டேன். அதன் விளைவாக 2025 அமாவாசை இருக்குது. சரி, நம்ம கொஞ்சம் கூகுளில் போயிட்டு 2030 அமாவாசை எப்போ வருதுன்னு பார்ப்போமே. அப்படி பார்த்தோம்னா நமக்கு என்னான்னு பிடிபடுதான்னு நம்ம ஒரு உணர்வு எடுத்தேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமாவாசை நல்லா கொண்டாடுவோம், தர்மங்கள் தியானங்கள் தவங்கள் பண்ணுவோம், அது எல்லாமே நேர்கோட்டில் வருதுன்னு சொல்கிறாங்க. சரி, இதேமாரி 2030 இருக்கான்னு பார்த்தா அந்த டேட்டு போட்டிருக்காங்க. ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி திதியெல்லாம் டீட்டெயிலாக போட்டிருக்கு. எனக்கு என்ன யோசனைனா, இது எப்படி அப்போ வானியலை பொறுத்தளவு என்ன, இந்த இயற்கையை பொறுத்தளவு என்ன, இந்த பூமியில் என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு தவத்தில் ஒரு அறிவுக்கு எட்டுனுச்சு. என்னன்னா, நாம் நினச்சிக்கிட்டு இருக்க எதிர்காலங்கிறது பாஸ்ட்டுக்கும் ப்ரெசண்ட்டுக்கும் இடையில் இருக்குது அப்படிங்கிற ஒரு அறிவு எட்டுனுச்சு. அப்படின்னா அப்படின்னு பார்க்குறப்ப நம்ம 2030இல் அமாவாசை ஒன்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கு இயற்கையை பொறுத்தளவு. 2030இல் நிர்ணயிக்கப்பட்ட அந்த அமாவாசை இப்போ 2025இல் ப்ரெசண்ட்டாக இருக்குது. அந்த 2030இல் இருக்க அமாவாசை நமக்கு ஃப்யூச்சராக இருக்குது. ஏன்னா அப்போ அது வரப்போது நம்ம நினச்சிட்ருக்கோம்ல. நான் என்ன கேட்குறேன்னா, ஏற்கனவே இருக்க போகிறத பார்க்க போகிறோமா, புதுசாக வரப்போதா? இதை ஆராய்ச்சிக்கு நம்ம எடுத்துக்குவோம். இயற்கையை பொறுத்தளவு அது பாஸ்ட்டு, ஏற்கனவே அது பார்த்துருச்சு, அந்த விஷயத்தை அனுபவித்து வச்சுருக்கு. அதனால தான் துல்லியமாக அதை நமக்கு காட்டுது. புதுசாக இயற்கை அதை அனுபவிக்க போகல. அந்த நாளைக்கு நீங்கள் வானத்தில் பார்த்தீங்கன்னா அமாவாசை இருக்காது. அப்போ 30ஆம் தேதி புதுசாக வரப்போகிறதுன்னு ஒன்றும் இல்லை, ஆல்ரெடி இருக்குது. இயற்கையை பொறுத்தளவு பாஸ்ட். நம்மளுக்கு ஃப்யூச்சரை நினச்சிட்ருக்கோம். ஆனால் நம்மளும் அன்னைக்கு பார்த்திங்கன்னா, இப்போ இன்றைக்கி எப்படி இந்த அமாவாசையில் நம்ம இருக்கோமோ அதே மாதிரி அன்னைக்கு அந்த அமாவாசையில் இருக்க போகிறோம். இந்த கடந்து வந்த நிகழ்வை வந்து நம்ம என்ன பண்ண முடியும், கடந்து போகிறோங்கிற ஒரு நினைவே இல்லாமல் கடந்து போயிடுவோம். அதுக்கு உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, பாஸ்ட்டில் இருந்த ஒரு நிகழ்வு ப்ரெசண்டில் நமக்கு நினைவில் வருது. ஆமாம், இறந்த கால நினைவுகள்னு. நிகழ்காலத்தில் அதுக்கும் இதுக்கும் உள்ள தொடர்போட நம்ம இன்றைய வாழ்க்கையை வச்சு யோசித்து இன்றைய ப்ரெசண்ட்டை அனுபவிக்கிறோம். இது ரெண்டையும் நம்ம கையில் இருக்குது. ஃப்யூச்சருங்கிறது நம்ம கையில் இருக்கா அப்படின்னா, இயற்கைக்கிட்டேயும் இறை சக்திக்கிட்டேயும் அது மறைக்கப்பட்டு வச்சுருக்கு. அதனால் 2030இல் நீங்கள் பார்க்க போகிற அமாவாசையை இன்றைய வாழ்க்கையை வச்சு தான் அந்த நாளை வந்து நம்ம இருக்கிறோம், பார்க்குறோங்கிற அனுபவம் வருது. அப்போ இதே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எல்லா அனுபவத்தையும் எடுங்க. ஒரு 10 வருஷத்துக்கு முந்தி நீங்கள் ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணியிருப்பீங்க, ஒரு விஷயத்தை வந்து அனுபவிச்சிருப்பீங்க. உதாரணத்துக்கு ஒரு தவம் பண்ணுறீங்க, தியானம் பண்ணுறீங்க, ஒரு தர்மம் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கிங்களேன். 10 வருஷம் கழித்து இன்றைக்கி அதனோட பலனும் அது கொடுக்குது. அந்த தவத்தின் மேன்மையையும் அந்த அறிவையும் அந்த ஆற்றலையும் கொடுக்குது. அதே அந்த தர்மத்தின் பலனையும் கொடுக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அதை வாங்கி அனுபவிக்க பார்க்குற முடிச்சு இன்றைக்கி நம்ம அதுக்காக அதே மாதிரி தவங்களும் தியானங்களும் தர்மங்களும் பண்ணணுங்கிற சிந்தனையிலேருந்து விடுபட்டுறோம். ஏன்னா நம்ம பலனை அனுபவிக்கும் போது பலனை அனுபவிக்க தான் மனதிற்கு முழிச்சு அந்த பலனை அனுபவிச்சுக்கிட்டே ஏற்கனவே பண்ண புண்ணியங்களையும் நம்ம செய்யணுங்கிற உணர்வு வராது. இதுதான் நம்மளுடைய கர்ம கணக்கில் வருது. அதனால் அந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுதுன்னா கரெக்டாக இருக்காது. இன்றைக்கும் அமாவாசையை கொடுக்குது, 2030லேயும் அமாவாசையை கொடுக்கும். ஏன்னா அது கரெக்டாக அதை நோக்கி செயல்பட்டுருக்கு. நம்ம தான் இறந்த காலத்துக்கும் நிகழ்காலத்தையும் நினச்சிட்டு அந்த செயலை அனுபவிக்கிற முடிச்சு அதுக்கான அடுத்த வருங்காலத்துக்கு நம்ம ஒன்றும் பண்ணலை. அப்படி நம்ம வருங்காலத்துக்கு ஒன்று பண்ணணுன்னா இன்றைக்கி நீங்கள் பண்ணி வச்சிங்கன்னா அந்த வருங்காலத்தை வந்து நிற்கும். உதாரணத்துக்கு நல்லா புரிஞ்சுக்கிங்க, மகாவதார் பாபாஜி ஒளி உடல் பெற்றுட்டார், 2000 வருஷம் வாழ்ந்துட்டுருக்காங்கிறது உண்மை.
இப்போ தான் தெரியுது பாருங்கள், அந்த சூரியன் மாதிரி அது தனிச்சிருக்கு பாருங்கள். அந்த ஒளி உடல் ஒளி உலகங்கிறது தனிச்சிருக்கு. நம்ம இந்த உடல் பூமி, இந்த பூமி உடம்பு தான் நம்ம மண் உடம்பு. நம்ம மண் உடம்பை அந்த சந்திரன் சுற்றி வருது பார்த்தீங்களா? அந்த சுற்றி வருதுல்ல, அந்த சந்திரன் சுற்றி வருது. சந்திரனுங்கிறது ஒரு உயிர்த்தன்மை உடையது உயிர். அது இல்லைன்னா இந்த உயிர்கள் வாழ முடியாது பூமியில். இந்த சந்திர ஒளியில் தான் எல்லா செயலும் நடந்துகிட்ருக்கு. அப்போ அந்த உயிரும் உடலும் தனித்து இயங்குறதுனால அந்த ஒளி நிலையை பற்றி நம்ம எடுத்துக்க முடியல. அது வந்து பாஸ்டில் உள்ள விஷயமா இருக்குது. 2000 வருஷம் பழமையான ஒளி உடல் ரகசியமும், வள்ளலார் சொன்ன 200 வருஷத்துக்கு பழமையான ஒளி உடல் ரகசியத்தையும் நம்ம எடுத்து இன்றைக்கி பயணம் பண்ணுறோம். சித்தர்கள் 1500 வருஷம் போக 2000 3000 வருஷம் திருமூலர்னு எல்லா மகான்களுடைய பழைய அந்த அனுபவங்களையும் பழைய யோக பயிற்சி முறைகளையும் எடுத்து நம்ம பயிற்சி பண்ணுறோம். அப்போ நீங்கள் நல்லா கேட்டுங்க, பழசை எடுத்துக்கிட்டு நம்ம பயிற்சி பண்ணும்போது பழசை நோக்கி போவோமா, புதுசு நோக்கி போவோமா? இதை நம்ம ஆழ்ந்து எடுத்தால் மட்டும்தான் நம்ம எதை நோக்கி போகிறோன்னு தெரியும். அப்போ ப்ரெசண்டில் பழைய பயிற்சி யோக முறைகள் எடுத்து நீங்கள் இப்போ பண்ணுறீங்க, இதோட பலன் என்ன கொடுக்கும்? பழசில் என்ன அனுபவங்கள் இருக்கோ அதை இப்போ கொடுக்கும், அப்படி தானே? ஓகே, இப்போ கொடுத்துருக்கு. அதோட விளக்கத்தையும் அதோட அனுபவத்தையும் நம்ம இப்போயே பெற முடியல அப்படின்னு என்ன காரணம்னா, அப்போ 2030 அமாவாசை இருக்கிறத நம்ம நெட்டில் போய் பார்த்தது மாதிரி ஒளி உலக மகான்களும் சித்தர்கள், சூட்சுமத்தில் வாழ்கிற சித்தர்களும் அந்த மாதிரி இந்த எப்படி நம்ம 2030 கூகுளில் டச் பண்ணால் வந்து எடுத்துட முடியுதோ, அதே மாதிரி அந்த ஒளி உலக மகான்கள் அந்த எதிர்காலங்கிற நம்மளுடைய கற்பனை உலகத்தில் சுற்றிட்டு இருக்கும்போது அவங்க அந்த பாஸ்ட்டை கொண்டு வந்து அங்கே நிப்பாட்டியிருப்பாங்க. எப்படின்னா அந்த 2030 அங்கே ஆல்ரெடி நிரூபிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் இன்றைக்கி ப்ரெசண்டில் அந்த ஒளி உலகத்துக்கான பயிற்சிகளும் அதுக்கான தியான முறைகளும் அதுக்கான வழிமுறைகளும் நீங்கள் அமைச்சிக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய நீங்கள் சொன்ன அந்த எதிர்காலங்கிறது அங்கே போய் நிற்கும். இதை வந்து சாதாரண மனிதர்களும் சாதாரண உணர்வுகளை உள்ளவங்களும் ஏன் புரிஞ்சிக்க முடியல அப்படின்னா, எனக்கு நல்லா தெரியுது, இப்போ பூமியை சுற்றி வர்ற சந்திரன் அதை மட்டும் மையமாக வச்சு சுற்றிக்கிட்டு இருக்குது. அதுக்கு சூரியனை பற்றி கவலை கிடையாது. சூரியனை வச்சு மையமாக சுற்றுது பூமி. ஆனால் பூமிக்கு தான் அதை சூரியனை விட்டு நவரக்கூடாதுங்கிற ஒரு உணர்வோடு இருக்கணும். அப்போ இந்த உடல் தான் என்ன பண்ணுது, அந்த ஒளி உடலுக்கான இந்த உடலை நவுத்தி சுற்றி வலம் வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் உயிர் என்ன பண்ணுது, அது இந்த பூமியோட சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால இந்த உடல் ஒளி உடலுக்கும் இந்த உடலுக்குள்ள ரகசியத்தை தடுத்து ஆட்கொண்டிருக்கு. அப்போ அதெல்லாம் நம்ம அனுபவத்தில் எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் உங்களால் வந்து ஆன்மா உயிர் உடம்புன்னு புரிஞ்சிக்க முடியும். இதே பூமி சூரியனை வலம் வந்துக்கிட்டே இருக்கிறதுனால தான் சந்திரனால் என்ன பண்ண முடியுது, பூமியை வலம் வர முடியுது. அப்போ இது மூணு நிலையும் நீங்கள் புரிஞ்சிக்கணும். பாஸ்ட்டும் ப்ரெசண்ட்டும் கரெக்டாக வலம் வந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா ஃபியூச்சருங்கிற ஒரு வட்டம் எப்படி இயங்கிட்டு இருக்கும்? இப்போ சூரியனை போய் பூமி சுற்றுது. சுற்றும்போது சந்திரன் நான் போக மாட்டேன்னு சொல்ல முடியாது. சந்திரன் ஏன்னா அது பூமியை வந்து மையமாக சுற்றுறதுனால அதுவும் அதோடு சேர்ந்து ட்ராவல் பண்ணணும். ஆனால் அது என்ன சூரியனை நம்பி அந்த சந்திரன் சுற்றுது? அப்படி கிடையாது. அது மாதிரி தான் நீங்கள் அனுபவத்தை எடுக்கணும். ப்ரெசண்ட்டு, ஃபியூச்சரு, பாஸ்ட்டு இதை பற்றி நல்லா தெளிவாக நான் எடுத்துட்டேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு விளக்கமாக கொடுத்துருக்கேன். நீங்களும் பாருங்கள். உங்கள் கையில் இருக்கிறது வந்து பாஸ்ட்டும் ப்ரெசண்ட் மட்டும்தான். நீங்கள் பாஸ்ட்டில் என்னென்ன செஞ்சீங்கிறத ப்ரெசண்டில் அனுபவிக்கிறீங்க. தயவு செஞ்சு நான் நேற்று தவம் பண்ணேன், இன்றைக்கி தவத்துக்காக நான் தவத்தோட பலனாக இன்றைக்கி எனக்கு ஒரு ஆன்மா உதவி பண்ணி அந்த தவ பலனை இன்றைக்கி ப்ரெசண்டில் என்னை கழிச்சிக்கிட்டு இருக்கு. நான் நேற்று ஒரு 5 வருஷத்துக்கு முந்தைய தர்மங்கள் பண்ணினேன். அந்த தர்ம பலனை எடுக்கிறதுக்காக இன்றைக்கி 10 பேரை நமக்கு வர வச்சு நமக்கு அந்த பலனை தீர்க்குறாங்க. அப்போ இறைவனோடும் இயற்கையோட வேலை என்னென்னா, நீங்கள் என்ன செயல் செஞ்சீங்களோ அந்த செயலை இங்கேயே வச்சு அதுக்கான பலனை கொடுத்துரும். அப்போ நம்ம கவனமாக இருக்கணும். நம்ம அதை பலனை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கும்போதே நம்ம இப்போ என்ன செய்கிறோங்கிறத பலனை எடுக்கணும்னா அந்த 3 அக்கணங்கிறத உணருங்க. இறந்த காலங்கிறது வாவும் சீயும், நிகழ்காலங்கிறது வாவும், எதிர்காலங்கிறது எம்முங்கிற அந்த மௌன அச்சரமாகவும் நம்மள்கிட்ட செயல்படுது. இந்த முச்சுடரை தான் பிரபஞ்சத்தில் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இந்த 3 இயக்கத்தை தான் எல்லாருமே நம்ம புத்திஸ்டில் போனாலும் சரி, வள்ளலார் மகான்கள், சித்தர்கள், யோகிகள் எல்லாருமே சொன்னாலும் சரி, சிற்சபை, பொற்சபை, ஞானச்சபைன்னு மூணமாக உருவாக்கினார். மகான்கள் சூழ தேகம், சூட்சும தேகம், காரண தேகம்னு உருவாக்குறாங்க. இப்படி இந்த 3 நிலையை உணருங்க. நம்ம பார்க்குற இந்த படத்தில் உள்ளது மாதிரி ஃபியூச்சரையும் பாஸ்ட்டையுமே நம்ம பெருசாக பேசுகிறது சிந்திக்கிறதா இருக்கும். நம்ம யாரையாவது சந்திக்கிறோன்னா அவங்கள்ட்ட போய் நிற்க நம்ம பேசும்போது அவங்களுடைய நம்மளுடைய இறந்த காலத்தை பற்றியும் அவங்க இறந்த காலத்தை பற்றியும் அவங்களோட எதிர்காலத்தை பற்றி கேட்குறதும் நம்மளோட எதிர்காலத்தை பற்றி அவங்கள்ட்ட பகிர்ந்துக்கிறதும் இதை முதல்ல குறைங்க. 2 பேரையும் சந்திக்க வச்ச ப்ரெசண்ட் காரணத்தை கண்டுபிடிங்க. அந்த ப்ரெசண்ட் காரணத்தை கண்டுபிடிச்சி நீங்கள் செஞ்சீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் நிகழ்காலத்தில் முழுமையாக இருக்க முடியும். அதனால் உங்களை தேடி இறந்த கால நல்லது கெட்டதுங்கிற பதிவுகள் மட்டும் நிகழ்காலத்தில் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். அதுக்கு மதிப்பு கொடுக்காதீங்க. அதை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கும்போதே இன்றைக்கி வர்ற எதிர்காலம் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நினைப்பு, அந்த நினைப்புக்கான வேலையை செய்யணும். அது என்ன வேலை அப்படின்னா, இந்த அமாவாசை கதை சொன்னது மாதிரி உங்கள் ஆன்ம கதையை புரிஞ்சு ஆன்மீக உணர்வோடு வாழ்கிறதுக்கு இது உங்களுக்கு துணையான அனுபவமாக இருக்கும். அதனால் இறந்த காலமும் நிகழ்காலத்துக்கும் இடையில் தான் இந்த எதிர்காலங்கிற ஒரு அனுபவம் இருக்குது. அப்போ அந்த நிகழ்காலத்தை அனுபவமாக எடுக்காமல் நீங்கள் எதிர்காலத்தை அனுபவிக்க முடியாது. அதனால் நம்ம நிகழ்காலத்தில் அனுபவத்தை நிறையா எடுப்போம். எதிர்கால நினைவுகளிலிருந்து நம்ம விடுபடுவோம். நம் ஆன்மா என்பது எப்பொழுதுமே அது முக்காலத்துக்கும் கடந்து நிற்கிது. அந்த காலத்தின் கண்ட்ரோலில் இருக்கிறது எதுனா நம்ம உடலும் உயிரும் தான். இந்த உடலும் உயிரும் அதை அனுபவமாக எடுக்காமல் எப்பொழுதுமே நாம் இந்த பூமி ரகசியத்தையும் உயிர் ரகசியத்தையும் உடல் ரகசியத்தையும் நம்ம அனுபவித்து எடுக்க முடியாது. அதனால் எப்படி எல்லாமே நிர்ணயிக்கப்பட்ட வட்டத்தில் நம்ம இயங்குகிறோமோ, ஒரு உதாரணத்துக்கு பாருங்கள், கிழமைகள் அதே தான் வரும், தேதி மாறும். என்ன கிழமைகள் அதே தான் வரும். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு மாறுமா? மாறாது. நேரங்கள் அதே தான் வரும், அது மாறாது. அதை உணருங்கள். ஓம் வசி ஓம்.